பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விழிப்புணர்வு செய்தியை நம்ம பகிரப் போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை சம்மந்தமான செய்தி தான். ரேஷன்கார்டு சம்மந்தமாகவும் ரேஷன் கடையில் தற்போது வந்திருக்கிற அறிவிப்பு தொடர்பாகவும் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்துருங்க, அதுக்கப்புறமா வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம சேனலை மொதமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனே வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ முதல்ல வந்து ரேஷன் கடை தோறும் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். பொதுவாகவே நம்ம எல்லாம் பொருட்கள் வாங்குறதுக்கு இன்றைக்கி நம்ம வந்து ரேஷன் கார்டை கொண்டு போயிட்டு நம்ம கைரேகை பதிவு பண்ணி தான் பொருட்கள் வாங்கும் நடைமுறை தற்போது வந்திருக்கிறது. குறிப்பாக ஒரே குடும்பத்தில் 5 பேர் இருப்போம், கூடுதலாகவும் இருப்போம், கம்மியாகவும் இருப்போம். இப்படிப்பட்ட ஒரு குடும்பமாக நம்ம அதில் வந்து பதிவு பண்ணி அந்த கார்டில் வந்து நேம் இருக்கக்கூடிய நபர்கள் குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் போய் பொருட்கள் வாங்குறத வாடிக்கை வச்சுருப்போம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு குடும்ப அட்டையில் 5 பேர் இருக்குன்னு வைங்களேன். அந்த 5 பேரில் ஒருத்தரோ 2 பேரோ தான் போய் தொடர்ச்சியாக ரேஷன் கடையில் போய் பொருட்கள் வாங்கக்கூடிய நபர்களாக இருப்போம். நம்மளோட விரல் மட்டும்தான் பதிவு பண்ணப்பட்டிருக்கும். ஆனால் இப்போ அரசாங்கம் அறிவிச்சிருக்க அறிவிப்பு என்னென்னா, ஒரே குடும்பத்தில் 5 பேர் இருந்தாலும் கூட 5 பேரும் வந்து உங்களுடைய கைரேகையை பதிவு பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. இது வந்து நாங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது எங்களுடைய மாவட்ட வட்ட வழங்கல் அலுவலகத்தில் ஒவ்வொரு ரேஷன் கடைக்கும் அறிவிப்பு வெளியிட்டப்பட்டிருக்கிறது. உங்கள் மாவட்டத்தில் எப்படி அறிவிப்பு வந்திருக்கா என்னங்கிற டீட்டெயில் தெரில. ஒருவேளை அறிவிப்பு வந்திருக்கு சொன்னால் இந்த வீடியோக்கில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, என்ன அறிவிப்பு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். EKYC பதிவேற்றம். AAY குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் PWH குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் கவனத்திற்கு தெரிவிப்பது என்னவென்றால், பாயிண்ட் நம்பர் 1, குடும்ப அட்டையில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரும் தமது விரல் ரேகையை நியாய விலைக்கடையில் உள்ள POS இயந்திரத்தில் பதிவு செய்ய வேண்டும். POSனால் இந்த நம்ம கார்டை கொடுத்தோன்னே அந்த QR கோடை வச்சு ஸ்கேன் பண்ணுவாங்க இல்லையா, அந்த இயந்திரத்தை நம்ம கைரேகை வைப்போம் இல்லையா, அந்த இயந்திரத்தில் நிச்சயமாக குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாயிண்ட் நம்பர் 2, குடும்ப அட்டையில் உள்ள நபர்கள் வெளியூரில் பணியில் இருந்தாலோ கல்வி நிமித்தம் வெளியூர் சென்று இருந்தாலோ தாம் தற்போது தற்காலிகமாக தங்கியிருக்கிற இடத்திற்கு அருகில் உள்ள நியாய விலைக்கடைக்கு சென்று தமது குடும்ப அட்டை எண்ணை தெரிவித்து தமது விரல் ரேகையை பதிவு செய்யலாம். இது வெளி மாநிலத்திற்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் பெங்களூரில் இருந்தாலும் ஹைதராபாத்தில் இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய ரேஷன் கடைக்கு உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பர் மட்டும் நீங்கள் தெரிவித்து உங்களுடைய ரேகையை அப்டேட் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ரேஷன் கார்டு இன்றைக்கி வந்து நம்மளை வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்லேயோ இதில் ஒன்று நம்ம சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு நம்ம குடும்ப உறுப்பினருக்கு நம்ம ஃபோட்டோ எடுத்து அனுப்பி அந்த நம்பரை தெரிவிக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நீங்கள் எங்கே இருந்தாலும் குடும்ப உறுப்பினர்கள் இதற்காக நீங்கள் சொந்த ஊருக்கு வர வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய நியாய விலைக்கடைகள் உங்களுடைய குடும்ப அட்டை எண்ணை வைத்து நீங்கள் ரேகை அப்டேட் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கிறாங்க. பாயிண்ட் நம்பர் 3, அதாவது எந்த நியாய விலைக்கடை எந்த ஊரிலும் விரல் ரேகை பதிவு செய்யலாம். இது ரொம்ப தெள்ளத் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த மூன்று அறிவிப்புகளையும் வைத்து மாவட்ட வட்டவளங்கள் அலுவலகம் ராமநாதபுரம் அப்படிங்கிற செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. ஆகவே இதுவரைக்கும் நான் வந்து கைரேகை வந்து எப்போது ஒரு தடவை வச்சேங்க, இன்னும் நான் வைக்கலை அப்படின்னா தாராளமாக உங்கள் நியாய விலைக்கடை சேல்ஸ்மேனை நீங்கள் தொடர்பு கொண்டு கைரேகை பதிவு பண்ணுவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். இது கட்டாயமாக இது நடைமுறைக்கு வர வேண்டும் என்று அரசாங்கம் ஊர்ஜிதப்படுத்துகிறது. ஏனென்றால் ஒரே குடும்பத்தில் 5 பேர் இருக்கிறோம் அப்படின்னா அந்த 5 பேர் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. திடீர்னு ஏதோ ஒரு சுச்சுவேஷன் காரணமாக, வயது மூப்பும் காரணமாக, ஏதோ ஒரு சுச்சுவேஷன் காரணமாக உயிரிழப்புகள் நேரிடலாம். ஆகவே அந்த நபர்கள் இருக்காங்களா இல்லையாங்கிறத செக் பண்ணக்கூடிய ஒரு விஷயமும் கூட அரசாங்கத்துக்கு தேவைப்படுகிறது, கணக்கெடுப்பும் தேவைப்படுகிறது. ஸோ ஆகவே இதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த அறிவுறுத்தலை மாவட்ட வட்டவளங்கள் அலுவலகம் வெளியிட்டிருக்கிறது. உங்கள் மாவட்டத்தில் இந்த செய்தி வந்திருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் பயன்பெறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது முதல் கட்டமான ஒரு செய்தி. இரண்டாவது கட்டமான செய்தி என்னென்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நியாய விலைக்கடைகளில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு கொடுக்கப்படுவதில்லை அப்படிங்கிற தகவல் வந்து வெளியானது. நிறைய பேர் ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்கப்புறமும் கார்டு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு ரெகுலராக நம்மகிட்ட வந்துச்சு. நம்ம இது தொடர்பாக வட்டவளங்கள் துறை அலுவலரை நம்ம தொடர்பு கொண்டு பேசும்போது, சார் லோக்கலில் வந்து நாங்கள் கார்டு கொடுக்க முடியாது, எங்களுக்கு மேலிடத்துலேருந்து கார்டு கொடுக்க சொல்லி வந்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து அவங்களுக்கு அனுப்புவோம், அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அனுப்பும்போது தான் நாங்கள் கார்டு கொடுக்க முடியும். ஸோ அதான் ரூல்ஸ் வந்து நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் அப்படி இல்லைங்க, காசு கொடுத்தா உடனே கார்டு கொடுத்துட்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் வந்து அதிக அளவில் இருக்குது. சரி, இதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளணும். அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி நம்ம ஒரு சில தகவல்களை கேட்டிருக்கிறோம். அதற்கு பதில் வந்திருக்குது. அதில் என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம என்ன கேட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். யாருக்கு நம்ம வந்து RTI பதிவு பண்ணியிருந்தோம் அப்படின்னா, பொது தகவல் அலுவலர், துணை ஆணையர், ஆணையர் அலுவலகம், உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, எழிலகம், சென்னை சேப்பாக்கத்துக்கு நம்ம RTI அனுப்பியிருந்தோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன கேட்டிருந்தோம்னா, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் செயல்படுகிற நியாய விலைக்கடைகள் பயன்படுத்தப்படும் குடும்ப அட்டை எண்ணிக்கை மற்றும் வகை வாரியாக தகவல் தரவும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். ஏன்னா 5 விதமான குடும்ப அட்டை வகைகள் இருக்குது. ஆகவே நம்ம அது தொடர்பாக நம்ம கேட்டிருந்தோம். தமிழ்நாட்டில் 3/1/2025 நிலவரப்படி கிட்டத்தட்ட 2,25,36,027 குடும்ப அட்டைகள் வந்து புழக்கத்தில் உள்ளன அப்படின்னு பதிவு கொடுத்துருக்காங்க. இதில் குறிப்பாக PWH AAY அட்டை மட்டும் 18,61,586 அட்டைகள் இருக்கின்றன. PWH அட்டை மட்டும் 95,29,550 அட்டைகள் இருக்கின்றன.
NPWH அட்டை 1,06,97,219 அட்டை இருக்கின்றன. NPWHS அட்டை மட்டும் 3,80,720 அட்டை இருக்கின்றன. NPWHNC அட்டை 66,952 அட்டைகள். ஆகவே இந்த ஐந்து வகையான அட்டைகளுடைய லிஸ்ட்டும் வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. இத்தனை அட்டை தான் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு. ரெண்டாவது என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, அனைத்து மாவட்டங்களிலும் கடந்த 1/1/2022 முதல் 18/1/2025 வரை ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் வழியாக புதிய குடும்ப அட்டைகள் கேட்டு விண்ணப்பித்தவர்களின் எண்ணிக்கையினை தகவலாக தரவும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கு என்ன பதில் கொடுத்துருக்காங்கன்னா, அனைத்து மாவட்டங்களிலும் இருந்து கடந்த 1/1/2022 20/1/2025 வரை ஆன்லைன் வழியாக புதிய குடும்ப அட்டை கேட்டு விண்ணப்பித்தவர்கள் எண்ணிக்கை 14,43,068 பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. புதிய குடும்ப அட்டைக்கு ஆஃப்லைனில் விண்ணப்பிக்கும் முறை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்ம இது ரெண்டையுமே கேட்டாகணும், ஆன்லைனில் இல்லைன்னா ஆஃப்லைன். ஆன்லைன் கொண்டு வந்துட்டாங்க நம்மளுக்கு தெரியும், இருந்தாலும் எக்ஸ்ட்ரா கேட்கும்போது ஒரு கேள்வி அதில் சேர்த்து கேட்கணுங்கிறாங்க நம்ம கேட்டிருந்தோம். ஓகே, மகிழ்ச்சி. மூன்றாவது நம்ம என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, வரிசையின் ரெண்டில் உள்ளபடி புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு வட்டவளங்கள் அலுவலக வாரியாக புதிய குடும்ப அட்டை கொடுக்கப்பட்டதா? ஆம் எனில் எந்தெந்த வகையான குடும்ப அட்டைகள் கொடுக்கப்பட்டது என்ற விவரம் தரவும் அப்படின்னு கேட்டிருந்தோம். ஏன்னா புதிய குடும்ப அட்டை கொடுக்கப்படவே இல்லைன்றாங்க, ஆனால் கொடுக்கப்பட்டதுன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம கேட்கணுங்கிறக்காண்டி நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, புதிய குடும்ப அட்டை வேண்டி விண்ணப்பித்தவர்களுக்கு மாவட்ட வழங்கல் அலுவலகத்தில் இருந்து வட்ட வழங்கல் அலுவலகம் வாரியாக குடும்ப அட்டை வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் மனுதாரரால் புதிய குடும்ப அட்டை விண்ணப்பத்தில் கோரப்பட்டுள்ள வகை எந்த வகை அட்டைகள் கொடுக்கப்படுகின்றன அப்படின்னா, NPWH அட்டை, NPWHS அட்டை, NPWHNC அட்டை, இந்த மூன்று அட்டையுமே வழங்கப்படும். மனுதாரர்கள் வந்து இந்த அட்டையில் ஏதோ ஒரு அட்டை எங்களுக்கு கொடுங்கன்னு விண்ணப்பிச்சா உடனே கொடுத்துருவாங்களாம். PWH அட்டையும் AAO அட்டையும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுருக்காங்கன்னா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழங்கப்பட்டதாக நம்ம கேட்டிருக்கிறோம், அவங்க வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. நம்ம இதுக்கு இந்த ஒரு கொஸ்டின் நம்மளுக்கு திருப்தி இல்லை, நம்ம அப்பீல் போகத்தான் போகிறோம். ஓகே, இதுக்கப்புறம் நம்ம என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, நாலாவது, அனைத்து மாவட்டங்களிலும் குடும்ப அட்டை பெற்று பயன்படுத்தியவர்களின் குடும்ப அட்டை வகைகளை புதிய மாற்றம் செய்யப்பட்டதா என்ற தகவல் தேவை. ஆமெனில் வட்டவளங்கள் அலுவலக வாரியாக வகை மாற்றப்பட்ட குடும்ப அட்டை விவரத்தை தரவும், மேற்படி அனைத்து ஒளிநகல்களையும் சட்டப்பிரிவு 4(1)(b) கீழ் உட்பட்டு அதை வழங்க வேண்டுகிறேன் அப்படி சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கு அவங்க என்ன பதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அனைத்து மாவட்டங்களிலும் குடும்ப அட்டை பெற்று பயன்படுத்தியவர்களில் குடும்ப அட்டை வகைகளை புதிய மாற்றம் செய்யப்பட்ட விவரம் வட்ட வழங்கல் அலுவலகம் வாரியாக ஏதும் தனியாக பராமரிக்கப்படவில்லை.
அப்புறம் இடையில எப்படி வந்து பிடபிள்யூஹெச் அட்டை வச்சுருந்தவங்கெல்லாம் திடீர்னு என்பிடபிள்யூஹெச்சாக மாறிச்சு. அப்புறம் ஏஏ அட்டையெல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு பிடபிள்யூஹெச் அட்டையாக மாற்றினாங்க. இது வரைமுறைப்படுத்தினாங்க திடீர்னு. அப்போ இந்த வரைமுறைப்படுத்தின லிஸ்ட்டு வட்ட வழங்கல் வாரியம் இல்லை அப்படின்னா இதை எப்படி நம்ம ஏற்றுக்கொள்வது? ஆகவே இந்த ரெண்டு கேள்விகளுக்குமான ஒரு திருப்திகரமான பதில் இல்லை. நம்ம வந்து மேல்முறையீடு வந்து யாருக்கு செய்ய போகிறோம்? இணை ஆணையர் அவர்களுக்கு நம்ம மேல்முறையீடு செய்ய நாம் வந்து செய்ய போகிறோம் என்ற விவரத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னாலும் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தாரேன். அதே போல் நான் முந்தைய எங்கள் மாவட்டத்துடைய அறிவிப்பு வந்துச்சுல, எங்களுடைய நியாய விலைக்கடைக்கு வந்த அறிவிப்பு அந்த வேணும்னாலும் உங்களுக்கு ரெண்டையுமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தாரேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதுதான் இன்றைக்கான ஒரு புதிய செய்தியாக இருக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்ற உறவுகளுக்கும் போச்சு நினச்சுன்னா பகிருங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.